வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய பிரதான தமிழ் செய்திகளுடன். இதுவரை எம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் கீழே ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது, அங்கே இணைந்து கொள்ளுங்கள். கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டும் இதிலே ஏற்றுக்கொள்ளப்படும். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் என்ன என்று சொன்னால், கனடாவினுடைய மிகப்பெரிய பேசுபொருளாக தற்போது இருப்பது அமெரிக்கா கனடா மீது விதித்திருக்கின்ற இந்த பொருளாதார தடை. நேரடியாக இதை பொருளாதார தடை அப்படி என்றே சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவிற்கு நேரடியாக இது கனடாவினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். அதுதான் கனடா மீதான 25% வரி அதிகரிப்பு. இந்த சூழ்நிலையிலே டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்த முதல் நாளே இந்த வரி அதிகரிப்பு இருக்கும் என்று கூறப்பட்டிருந்த நிலையிலே வருகின்ற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த வரி அதிகரிப்பு இருக்கும் என்பது தற்போதைய மிக பிந்திய தகவலாக இருக்கின்றது. இதற்கு கனடா என்ன பதில் கொடுக்க போகின்றது தொடர்ச்சியான செய்திகளிலே பார்க்கலாம். இப்போதைக்கு அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மோசமான காலநிலை காரணமாக கடந்த வெள்ளிக்கிழமை 500 வாகனங்களும் அதே போல கடந்த திங்கட்கிழமை 511 வாகனங்களும் விபத்துகளின் காரணமாக சேதமடைந்திருப்பதாக மனிடோபா பப்ளிக் இன்சூரன்ஸ் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக கிளைம்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து செல்லுகின்ற ஒரு போக்கை அவதானிக்கக்கூடியதாக இருப்பதாக அந்த நிறுவனம் மேலும் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்கா மற்றும் கனடா போர்டரிலே ஒரு மிகப்பெரிய பதட்ட நிலை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய எல்லை பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதன் காரணமாக இந்த பதட்ட நிலை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக போர்டரிலே இருக்கின்ற வெர்மன் பகுதியில் தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. கியூபெக் ஸ்டான்சீட் போர்டர் கிராசிங்கில் இருந்து தெற்காக 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஸ்டேட் அத்தாரிட்டிஸின் துணையுடன் FBI மற்றும் US federal authorities இது தொடர்பான விசாரணைகளை செய்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக தங்களுடைய இரங்கல்களை கனேடியன் போர்டர் சர்வீசஸ் ஏஜென்சி கூட வெளியிட்டிருக்கின்றது. சட்டவிரோத ஆட்கடத்தல்காரர்களால் இந்த சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற அதேவேளை ஸ்வாண்டன் செக்டர் பகுதியிலே இந்த இல்லீகல் கிராசிங் கணிசமாக தற்போது குறைந்திருக்கின்றது. அதாவது கடந்த டிசம்பரிலே 510 பேர் இதுவரைக்கும் இடைமறிக்கப்பட்டிருந்தார்கள். அது ஒப்பிடுகின்ற போது அதற்கு முதல் வருடத்திலே 1178 பேர் இடைமறிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த அளவிற்கு ஒரு இறுக்கமான சூழல் ஒரு வருடத்துக்குள்ளாக அந்த பகுதிக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட ஆபீசர் அதற்கு மிக முக்கிய களப்பணியாற்றிய ஒருவராக பார்க்கப்படுகின்றாராம். குறிப்பாக இந்த ஸ்வாண்டன் செக்டரை பொறுத்தவரையிலே அது எந்தெந்த ஏரியாஸை கவர் பண்ணுது அப்படின்னு சொன்னா New York, Vermont, New Hampshire, Eastern Ontario மற்றும் கியூபெக் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதாக அந்த போர்டர் வருகின்றது என்று சொல்லப்படுகின்றது. எது எப்படியோ தற்போது ஏற்கனவே அமெரிக்க தரப்பானது ஒரு நெருடல் நிலையுடன் கனடாவுடன் இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருப்பது எவ்வகையிலான எதிர்வினைகளை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு பெரும் கேள்வியையும் தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது கனேடிய பல்கலைக்கழகங்களிலே கடல்சார் துறைகளிலே கற்றுக்கொண்டிருந்த மாணவர்களில் பலரும் தமக்கு டிசேபிலிட்டி இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அதிலும் மாணவர்கள் தெரிவித்திருக்கின்ற அந்த டிசேபிலிட்டி லிஸ்டை வைத்து பார்க்கின்ற போது அதில் பாதிக்கும் அதிகமானவர்கள், அதாவது 53% அதிகமானவர்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த 2013உடன் ஒப்பிடுகின்ற போது அந்த எண்ணிக்கை தற்போது 3 மடங்கு ஆகியிருப்பதாக சென்ட் தாமஸ் யூனிவர்சிட்டி அக்சசிபிலிட்டி மேனேஜரான அமாண்டா மேனிங்கும் தெரிவித்திருக்கின்ற கருத்து ஊடகங்களில் சேர்த்து வெளியாகி இருக்கின்றது. எது எப்படியோ மாணவர்களுக்கு அதிகமான உளச்சிதைவை ஏற்படுத்தியதிலே இந்த கோவிட் பேண்டமிக்கினுடைய நேரடி மறைமுக தாக்கங்களும் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. போதைப்பொருள் பாவனைகள் இதற்கு காரணமாக இருக்குமா போன்ற விடயங்கள் வெளிப்படுத்தப்படாவிட்டாலும் கூட மறைமுகமாக வேறு நாடுகளை வைத்து பார்க்கின்ற போது அதிகமாக பல்கலைக்கழக மாணவர்கள் போதைப்பொருள் மாஃபியாக்களினால் குறிவைக்கப்படுவது வழமை. அப்படியான சம்பவங்களும் நடைபெற்றிருக்குமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆனால் அது தொடர்பிலே விரிவான விளக்கங்கள் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் தற்போதுதான் உளச்சிதைவு வியாதி என்பது எந்த அளவுக்கு பரவி இருக்கின்றது என்பது தெரிய வந்திருக்கின்றது. இது நிச்சயமாக சமூகத்திற்கு மிக ஆபத்தான ஒன்றாக மாறவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கியூபெக்கிலே 3 கொலைகளை செய்த திருநங்கை ஒருவரினுடைய விவகாரம் தற்போது மிகப்பெரிய டிபேட்டாக மாறியிருக்கின்றது. லவினா பெலவுஸ் எனப்படுகின்ற திருநங்கை முன்னர் முகமது அல் பெலவுஸ் எனப்படுகின்ற பெயரில் இருந்திருக்கின்றார். திருநங்கையாக அவர் மாறிய பின்னர் அவருடைய பெயர் லவினா என்று மாற்றப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அவருக்கு ஒரு பார்ட்னரும் அந்த பார்ட்னருக்கு 2 பிள்ளைகளும் இருந்திருக்கின்றது. இந்த நிலையிலே கருத்து மோதல் ஒன்றின் காரணமாக தன்னுடைய பார்ட்னரான சிந்தியா புசரிஸ் எனப்படுகின்ற பெண்ணையும் அவருடைய 2 குழந்தைகளையும் கொடூரமாக கொன்றிருக்கின்றார் திருநங்கையான லவினா பெலவுஸ். தொடர்ச்சியாக தற்போது விவகாரம் என்ன அப்படி என்று சொன்னால், இவரை கடந்த 16ஆம் தேதி தான் ஜெயிலில் அடைத்திருந்தார்கள். அதாவது இந்த 2022ஆம் ஆண்டு குற்றச்சம்பவம் நடைபெறுகிறது. 3 வருட விசாரணைகளின் பின்னர் அவர் குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்பியாகிவிட்டது. ஆனால் அவர் தன்னை ஒரு பெண் என்று அடையாளம் காட்டுகிறார். தன்னை பிற ஆண்களுடன் சிறையில் வைக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார். இதுதான் தற்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. ஆனால் சிறைச்சாலை விதிகளை பொறுத்தவரையிலே ஒருவர் பிறக்கின்ற போது என்ன பால் நிலையில் இருந்தாரோ அந்த பால் நிலையில் தான் அவரை அடையாளப்படுத்த முடியும் என்று சொல்லுகிறார்களாம். இந்த நிலையில் இந்த குறிப்பிட்ட நபரை பெண்கள் சிறைக்கு மாற்றினால் அங்கே பாதுகாப்பில்லாத ஒரு சூழல் இவரால் அந்த சிறையில் உள்ளவர்களுக்கு ஏற்படும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு சிறை அதிகாரிகளினுடைய கருத்தாக இருக்கின்றது. இதேவேளை இவரை ஆண்கள் சிறையில் வைத்திருந்தால் அங்கிருக்கின்ற சிறை கைதிகளால் இவருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்கின்ற ஒரு நிலையும் வந்திருக்கின்றதாம். இந்த நிலையில் தான் திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு தனியே ஒரு சிறைக்கூடம் உருவாக்கப்பட வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி தற்போது வந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இது தற்போது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாற தொடங்கி இருக்கின்றது. இன்று அதிகாலை ஒரு அறிவுறுத்தல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஹாலிஃபேக்ஸ் போட்ட ஹீட்டிங் சிஸ்டமானது ஒரு மிகப்பெரிய மின் தடையை எதிர்நோக்கி இருப்பதால் பல பகுதிகளிலே சுத்திகரிக்கப்படாத குடிநீர் விநியோகிக்கப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குளோரின் சேர்க்கப்படாத குடிநீர் Beaver Bank, Middle and Lower Sackville, Upper Hammonds Plains, Bedford, Fall River, Halifax, Timberlea, Spryfield மற்றும் ஹேரிங்கோவ் ஆகிய பகுதிகளுக்கு விநியோகிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தண்ணீரை சாதாரணமாக தேவைகளுக்கு பயன்படுத்தலாமாம். ஆனால் குடிப்பதற்கோ குழந்தைகளுக்கான பால்மாக்களை கரைப்பதற்கோ அல்லது ஐஸ் கியூப்போ ஜூசஸோ உருவாக்குவதற்கோ அல்லது உணவுப் பொருட்களை கழுவுவதற்கோ பற்களை விளக்குவதற்கோ இதை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பதாக ஒரு நிமிடத்திற்காவது அதை சுட வைத்துவிட்டு பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எந்த ஒரு வழிவகையிலும் மனிதனுடைய உடலுக்குள் நேரடியாக இந்த நீரானது கொதிக்க வைக்கப்படாமல் செல்லக்கூடாது என்பது ஒரு அட்வைசரியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய 2 லட்சம் பாவனையாளர்கள் ஹாலிஃபேக்ஸ் ரீஜனல் முனிசிபாலிட்டியிலே எதிர்வருகின்ற 2 நாட்களுக்கு இதனால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற நிலையிலே அப்பகுதியில் இருப்பவர்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அல்பர்டா கவர்மெண்ட் ஆனது நிலக்கரி அகழ்விற்கு விதித்திருந்த தடையை தற்போது நீக்கி இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக கிழக்கு பள்ளத்தாக்கிலே, ரொக்கி மவுண்டன்ஸினுடைய கிழக்கு பள்ளத்தாக்கிலே நிலக்கரியை அகழ்வதற்கு ஒரு தடையை அது விதித்திருந்த நிலையிலே அந்த தடையை தற்போது நீக்கி இருப்பதாக கூறியிருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்காவிலே ஃபியூவல் எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அல்பர்டா நிலக்கரி உற்பத்தியை அதிகரித்திருப்பது கனடாவினுடைய ஏனைய மாகாணங்களுடன் பகைத்துக் கொண்டு அமெரிக்காவிற்கான சப்ளையை வழங்குவதற்காகவா என்கின்ற ஒரு கேள்வியை மறைமுகமாக எழுப்ப தொடங்கி இருக்கின்றதாம். 1976ஆம் ஆண்டு கோல் பாலிசியின் அடிப்படையில், அதாவது நிலக்கரி பாலிசியின் அடிப்படையிலே மட்டுப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த கோல் எக்ஸ்ப்ளோரேஷன் ஆனது 2021ஆம் ஆண்டு மீண்டும் அல்பர்டா கவர்மெண்டினால் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பின்னர் கடுமையான பொதுமக்களின் அழுத்தங்களின் காரணமாக அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் மீண்டும் இது தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பது பெரும் கவனத்தை பெற்றிருக்கின்றது. சூழலியல் ஆர்வலர்களினுடைய விமர்சனத்தையும் பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கடந்த திங்கட்கிழமை அதிகாலை பாடசாலை பஸ் ஒன்று கொமர்ஷியல் வெஹிக்கிள் ஒன்றுடன் மோதியதன் காரணமாக 7 மாணவர்களும் ஒரு ஓட்டுநரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். விபத்து நடந்த இடம் ஹைவே 69 என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அந்த விபத்து நடந்த நேரத்திலே அந்த பாடசாலை பேருந்தில் மொத்தமாக 12 மாணவர்கள் இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்திலே பாதிக்கப்பட்ட மாணவர்களில் இருவருடைய காயங்கள் கடுமையானதாக இருக்கின்றது என்றும், இருந்தாலும் உயிருக்கு ஆபத்தான காயங்கள் மாணவர்களுக்கு இல்லை. ஆனாலும் பஸ் டிரைவரினுடைய நிலை ஆபத்தானதாக இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விபத்து நடந்த நேரத்திலிருந்து அடுத்த 6 மணி நேரத்திற்கு அந்த ஹைவேயினுடைய ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் போலீஸ் விசாரணைகளுக்காக மூடி வைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
மிசிசுகா நகரைச் சேர்ந்த 24 வயதான ஆண் ஒருவரும் மனிடவுலின் தீவைச் சேர்ந்த 18 வயதான பெண் ஒருவரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வீட்டிலே நடத்தப்பட்ட சோதனையின் போது ஆபத்தான ஆயுதங்களும் போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டதன் காரணமாகத்தான் அவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக பீல் ரிஜனல் போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை இவர்களுடைய குற்ற பின்னணி தொடர்பான மேலதிக விவரங்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் போலீசிற்கு தெரிவிக்குமாறு போலீஸ் தரப்பு அறிவித்திருக்கின்ற அதேவேளை நேரடியாக போலீசாரினுடைய தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது peelcrimestoppers.ca எனப்படுகின்ற இணையதளத்திலோ தரவுகளை வழங்கலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் லேக் ஒன்டாரியோ பகுதியிலே நடைபெற்ற விபத்து ஒன்று தொடர்பான செய்தியை நேயர்களிடம் பகிர்ந்திருந்தோம். குறிப்பாக 2 பயணிகள் கார் ஒன்றுடன் லேக் ஒன்டாரியோவுக்குள் வீழ்ந்திருந்தார்கள். அவர்களை மீட்கச் சென்ற இடத்திலே போலீசாரும் 4 பேர் கடுமையான குளிர் தாக்கத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள் என்பதெல்லாம் நேற்றைய செய்தியிலே பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையில் அந்த மீட்கப்பட்ட பயணிகளில் ஒருவரான பெண் ஒருவர் தற்போது உயிரிழந்து விட்டார் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் இந்த விபத்துக்கான காரணமாக தெரிவிக்கப்பட்டது என்ன அப்படி என்று சொன்னால், போட் ரேம்பிலே வேகமாக வந்த காரானது வேக கட்டுப்பாட்டை இழந்து தண்ணீருக்குள் மூழ்கி இருப்பதாகத்தான் அந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. முதற்கட்ட விசாரணை தகவல்கள். இத்துடன் நேயர்களே இந்த செய்தி தொகுப்பை முடித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் லிங்க் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டும்தான் சேர்த்துக் கொள்ளப்படும். அதேவேளை இந்த செய்திகள் தொடர்பிலான உங்கள் கருத்துக்கள், விமர்சனங்கள் இருப்பின் அவற்றையும் கமெண்ட் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.